கல்லே மனமும் கணையே விழியும் வில்லே நுதலும் பெருமெல்லியர்வாய் சொல்லே பதமாய் புடிபட்டழிய வல்லேன் அலன்யான் மயில்வா கணனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிரியை வெல்ல. எதிரினா யாருங்க? ஃபஸ்ட்டு எதிரி யார் நமக்கு? யாருன்னா நமக்குள்ள இருக்க கெட்ட குணம் தான். இதுதான் வந்து இந்த கந்தர் அனுபூதியில் வந்து எனக்கு எங்கே உருண்டு பிறண்டாலுமே எனக்கு இவர் இது பண்ணிட்டாரு, அவர் அது பண்ணிட்டாரு அப்படி கிடையாது. நீ சுத்தமாக இருந்தீனாப்பா உனக்கு வந்து எதுவுமே தப்பாக நடக்காது. நன்றும் தீதும் பிறர் தர வாராய். சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதை தூக்கி போடுறீங்களோ அது உங்களுக்கே திருப்பி வரும். இதுதான் வந்து உண்மை, பேசிக்கான உண்மை. இதை நீங்கள் இதை நீங்கள் விட்டுட்டு வெளியே தேடினா அது வந்து வேஸ்ட்டு. எத்தனை பரிகாரம் பண்ணாலும், எத்தனை கோயில் போனாலும், நீங்கள் கோயிலே கட்டினாலுமே கூட அது வேஸ்ட்டு. எந்த பிரச்சனைக்கும் நமக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு எதிரி. சரி சரிங்களா? அடுத்து ரெண்டாவது எதிரி அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறமா தான் வெளியே இருக்கவங்க வருவாங்க. சரி, இப்போ ஃபஸ்ட்டு எதிரி நமக்குள்ளே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்த்தீங்கன்னா மண் ஆசை, பொன்னாசை, பெண்ணாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம மற்றவங்க கிட்ட திருடக்கூடாது. இப்போ வந்து நம்ம கூட இது வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்குள்ளே இருக்கிறத நம்ம திருத்திக்கணும். முருகன் கிட்ட பேசும்போது நம்ம வந்து என்னன்னா, முதல்ல எங்க என்னை இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டக்கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே, ஐயா என்கிட்ட தப்பு இருந்தால் அதை முதல்ல வேரோடு வெட்டி களைஞ்சி எரிஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வேண்டணும். அப்போ தான் முருகன் வந்து பரவாயில்ல, நம்ம பையன் நம்ம பொண்ணு வந்து ஒரு தெளிவுக்கு வந்துட்டாங்க, அவங்கள சரி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சைடில் பார்ப்பாரு. நீங்கள் எடுத்தவொடனே அவன் இவன் இவன் அவன்னா அப்போ நான் நம்ம மேலே இருக்க தப்பு நமக்கே தெரியாமல் போகுது அப்படின்றத பார்ப்பாரு. அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வேண்டுறது என்னன்னா, சாமி எனக்குள்ளே இருக்க தப்பை நீங்கள் வந்து வேரோட கிள்ளி எரிஞ்சிருங்க, என் முருகன் இருக்க இருக்க ஆசைப்படும் மனமாக உள்ளமாக நான் மாறணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வேண்டணும். சரிங்களா? உள்ளே இருக்க எதிரியை தூக்கி போட்டாச்சு. அடுத்ததுதான் வெளியே இருக்க எதிரி. வெளியே இருக்க எதிரினா நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து எதிரியாகவே இருப்பான். அவன் எதிரி எதிரின்னு காமிப்பான், நம்மளுக்கு நல்லது செய்ய மாட்டான், கெட்டது செய்வான், அவன் எவ்வளோ தேவலம். ஆனால் கூட இருந்தே ஒருத்தன் குழி பறிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஃப்ரெண்டு மாதிரியே இருப்பான், இன்னைக்கு எனக்கே பேசுவான். பேசுறது பார்த்தீங்கன்னா காதில் அப்படியே தேன் ஊற்றுற மாதிரி இருக்கும். சொந்தக்காரங்களே இருப்பாங்க. அப்படியே பேச பேச அப்படியே அப்பா அப்பா பாப்பா இந்த மாதிரி சொந்தக்காரங்க கிடைக்க நம்மளாம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பின்னாடி போய் ஏதாவது சதி பண்ணி விட்றது, இல்லை வந்து உங்களுக்கு தெரியாமல் இப்போ நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், சொத்து இருக்குது, இது என்ன அந்த பணம், இந்த பணம் வாங்கணும் அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் குடிக்க வச்சே கையெழுத்து வாங்கின கேட்டகரிலாம் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இருக்கக்கூடியவங்க சு சுற்றி இருக்கவங்க, நண்பன் சொல்கிற சொல்கிறவங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்கிறவங்க, அதுதான் முக்கியம். அப்போ நமக்கு நம்ம எதிரி யார் அப்படின்றது தெரியாது. அந்த மாதிரி இருக்க சூழலில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் எதிரி நம்மக்கிட்டேயே வரக்கூடாது. எதிரியை வெல்ல வேணாம் சாமி, என்கிட்டயே வரக்கூடாது. அவன் ஒரு நல்லவனா நல்ல நண்பனா எனக்கு பல நண்பர்கள் வேணாம், ஒரே ஒருத்தன் ஒரே ஒரு நண்பனாக போதும், எனக்கு எதிரி வந்து தேவையே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படின்னு நீங்கள் அப்படி ஒரு எதிரியோடு இருந்தீங்கன்னா, அப்பா இவன் எனக்கு யாருன்னே தெரியாது, அவனை அவனை வந்து வெட்டி விட்டுரு அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட வேண்டுனீங்கன்னா, இப்போ வந்து முருகன் வந்து இந்த பாட்டை படிச்சுட்டே வரும்போது உங்களோட எதிரி உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு எதிர்த்து ஏதாவது செஞ்சிருந்தாலும் அதை முறியடிக்க வச்சிருவாரு. உங்களுக்குள்ளே இருக்க உங்கள் குணமான பல எதிரிகளையும் அழிச்சிருவாரு. அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களாகவும் உங்களை சூழ்ந்து ஆரம்பிப்பா சூழ ஆரம்பிப்பாங்க. நல்ல நேரமும் ஸ்டார்ட் ஆகிடும். மிக்க நன்றி.